எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கிபி ஐநூற்றி எழுபதில் ரபியுல் அவ்வல் மாதம் திங்கட்கிழமை விடியற்காலையில் சவுதி அரேபியாவில் உள்ள மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அவர் தந்தையின் பெயர் ஹஜரத் அப்துல்லா, தாயின் பெயர் ஹஜரத் ஆமினா. பிறப்பதற்கு முன்பாகவே தந்தையை இழந்துவிட்டார்கள். பிறந்த ஆறாம் ஆண்டில் தாயையும் இழந்துவிட்டார்கள். எட்டு வயது வரை பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் அவர்கள் பொறுப்பில் வாழ்ந்து வந்தார்கள். பிறகு அவரும் காலமாகி விடவே அவர்களின் சிறிய தந்தையரான ஹஜரத் அபூ தாலிப் அவர்களின் பராமரிப்பில் ஒரு நீண்ட காலம் வாழ்ந்து வந்தார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளமையிலேயே மிகவும் செல்வாக்குடன் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களின் நேர்மையான குணத்தையும் செயலையும் கண்டு மக்கள் அவர்களை அல் மீன், நம்பிக்கையாளர் என்று அர்த்தம், அஸ் சாதிக், உண்மையாளர் என்று அர்த்தம் என்று பாராட்டி புகழ்ந்து வந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுத்தரமான உயரம் உள்ளவராகவும் நடுத்தரமான பருமனுள்ளவராகவும் ரோஜா நிறம் உள்ளவராகவும் அவர்கள் இருந்தார்கள். ஒளி வீசும் கண்கள், கூர்மையான மூக்கு, எடுப்பான முகத்தோற்றம், கணீரென்று குரலுடனும் எவரையும் வசீகரிக்கும் தோற்றமுள்ளவராக இருந்தார்கள். தங்களது இருபத்தி மூணாவது வயதில் நாற்பது வயது உடையவர்களுக்கு ஏற்கனவே இரு தடவை திருமணமானவரும் விதவையான ஹஜரத் ஹதீஜா ரலி அவர்களை விருப்பத்தின் பேரில் அவர்களை திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களின் நாற்பது வயதில் கிபி அறுநூற்றி பத்தில் அல்லாஹ் அவர்களை உலக மக்களுக்கு தன்னுடைய தூதராக பிரகடனம் செய்தான். அவர்களை அல்லாஹ்வின் தூதர் என்று அறிவிக்கப்பட்ட பின் முதல் முதலாக அவர்கள் மீது விசுவாசம் கொண்டவர்கள் அவரது மனைவி ஹஜரத் ஹதீஜா ரலி அவர்கள்தான். ஆண்களில் முதல் முதலாக விசுவாசம் கொண்டவர்கள் அவரது உற்ற தோழர் ஹஜரத் அபூபக்கர் ரலி அவர்கள். சிறு வயதில் முதலாக விசுவாசம் கொண்டவர்கள் ஹஜரத் அலி ரலி அவர்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மொத்தம் பதினோரு மனைவிமார்கள். இவர்களை கொண்டு பிறந்த குழந்தைகள் ஏழு பேர்கள். பெண் குழந்தைகள் நால்வர், ஆண் குழந்தைகள் மூன்று சிறு குழந்தையாக இருக்கும் போதே இறந்துவிட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த நான்காவது பெண் குழந்தை ஹஜரத் ஃபாத்திமா ரலி அவர்கள். இவர்களின் மகன்கள் ஹஜரத் ஹசேன் ரலி, ஹஜரத் ஹுசேன் ரலி ஆகியோர் அண்ணலாரின் வழித்தோன்றல்களாக வந்துள்ளன. ஹஜரத் ஃபாத்திமா ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பில் மிகவும் சிறப்புடையவர். சொர்க்கத்தின் பெண்களின் தலைவி ஆவார் இவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி தூதராக ஆன பின் அதிக துயரம் கஷ்டம் பட்டார்கள். சுமார் பத்து வருடம் மக்காவிலும் பத்து வருடம் மதீனாவிலும் வாழ்ந்தார்கள். மிகவும் இந்த இஸ்லாம் உயர அயராது பாடுபட்டார்கள். குரேஷி இனத்தவர்கள் சிலை வழிபாடு, மது அருந்துதல், அதிகமான கொடுமையான மக்களாக இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் திருந்தி இஸ்லாம் ஏற்றுக்கொள்ள அயராது பாடுபட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஐவேளை தொழுகை பற்றியும் சிறப்பாக வாழ்வதை பற்றியும் அவர் எவ்வளவு எடுத்துரைத்தும் அவர்கள் கேட்கவில்லை. மாறாக அவர்கள் வன்முறை செய்தார்கள். அவர்களெல்லாம் சரிப்படுத்தி இப்பொழுது இஸ்லாம் என்ற பெரிய மார்க்கத்தை அவர் உருவாக்கினார் அந்த மக்காவில். இந்த உலகிலே சிறந்த மனிதர் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அல்லாஹ் அவரை தூதராக ஏற்றுக்கொண்ட பின் அல்லாஹ் ஒருவன்தான், வேறு சிலைகளெல்லாம் வணங்கக்கூடாது என்று அவர் அயராது பாடுபட்டார். அவர் முதலில் சொன்னது, என்னையும் வணங்கக்கூடாது, என் காலிலும் விழக்கூடாது, எனக்கு சிலை வைக்கக்கூடாது, என் சமாதியை வழிபடக்கூடாது, என் சமாதியில் விழா எடுக்கக்கூடாது, எனக்காக எழுந்து நிற்கக்கூடாது, என்னை வரம்பு மீறி புகழக்கூடாது என்று. அல்லாஹ்வின் தூதராக இருந்தும் அவர் சாதாரண மனிதன் போல்தான் வாழ்ந்தார். அவர்கள் நண்பரிடமும் மிகவும் அன்பாகவும் பழகுவார், மனைவியர்களிடமும் அன்பாகவும் பழகுவார், மற்றவர்களிடமும் மனநோகாமல் நடந்து கொள்வார் என்று அவரிடம் மிகவும் சிறந்த நற்பண்புகள்தான் இருந்தன என்று குறிப்பிட்டு உள்ளார்கள். நபித்துவம் ஏற்ற பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா குகையில் தங்கி இஸ்லாத்துக்காக அயராது பாடுபட்டார்கள். அந்த நேரங்களில்தான் ஜிப்ரீல் அலை அவர்கள் அவரை சந்திக்க வருவார்கள்.
முதல் முதலில் குர்ஆன் வசனம் அல்லாஹ் இறக்கினான். ஜிப்ரீல் அலை அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படிக்க சொன்னார்கள். எனக்கு படிக்க தெரியாது என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறினார்கள். மீண்டும் சொன்னார்கள். அவர் எனக்கு தெரியாது என்று சொல்லவே பிறகு அவரை கட்டித் தழுவி ஜிப்ரீல் அலை படிக்க சொன்னார்கள்.
அவர் கூறியதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திருக்குர்ஆன் வசனத்தை முதல் முதலாக படித்தார்கள்.
ஆகவே அவர்கள் வழியாதான் நமக்கும் திருக்குர்ஆன் முழுவதுமாக இறங்கியது. ஆகவே நாம் திருக்குர்ஆனையும் அதிகமாக ஓதி வர வேண்டும். அவர் மீது ஸலவாத்தும் அதிகமாக ஓதி சலாமும் சொல்ல வேண்டும். திக்ர்களும் செய்து ஐவேளையும் தொழுது வர வேண்டும். நஃபில் தொழுகைகள், தஹஜ்ஜுத் தொழுகை, லுஹா தொழுகைகளும் அதிகமாக நாம் தொழுது வந்தால் மிகவும் சிறந்தது ஆகும். அறுபத்தி மூன்று வரை வாழ்ந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டில் ஹிஜ்ரி ரபியுல் அவ்வல் மாதம் திங்கட்கிழமை விடியற்காலையில் இவ்வுலகை விட்டு துறந்து திரு மதீனாவில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இவர்கள் பிறந்ததும் இறந்ததும் ரபியுல் அவ்வல் காலையில் திங்கட்கிழமையில்தான். எனவே நாம் அனைவரும் அவர் கூறியபடி அவர்கள் கூறியபடி நாமும் அதிக ஈமானோடு ஒழுக்கமாக இஸ்லாத்தை பின்பற்றி அதன் வழிமுறைகளையும் பின்பற்றி வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் நாம் அனைவரும் நல்வாழ்வு வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.